Narmada Rajadurai for Narmada Masala Homemade. Can we have the AV, please?
மதுரையை சேர்ந்த MA படிச்ச நர்மதா அவர்கள் கலப்படமில்லாத மசாலா, சிறுதானியம் முளை கட்டிய மாவு வகைகள், கீரை சூப்பு பொடி வகைகள் போன்ற ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் மூலமா எல்லாரும் பயனடையணுன்ற நோக்கத்துல வேலைக்கு போற பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் இப்படி எல்லாரும் ஈஸியா செஞ்சு ஆரோக்கியமா சாப்பிடுற மாதிரி உருவான நர்மதா அவர்களுடைய நர்மதா மசாலா ஹோம்மேட்ஸை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் WEE குழுமம் பெருமிதம் கொள்கிறது.
எல்லாருக்கும் மதிய வணக்கம். நான் மதுரையிலேருந்து வரேன். அதனால எல்லாரையும் ஒரே ஒரு தடவை கேட்டுறேன், எல்லாரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களா? ஸோ தூக்கம் வந்துச்சுன்னா ஒரு தடவை டக்குன்னு முழிச்சு பார்த்துருங்க, யாரும் தூங்கிடாதீங்க நான் பேசுறதை கேட்டு. மதுரையில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்த, ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு பொண்ணு, MA படிச்சுட்டு நிறைய கனவுகள் என்ன இருந்தாலும் குடும்பம் தான் முதல்ல அப்படின்னு பார்க்கறது தான் என்னோட இதாக இருந்தது. ரெண்டு பசங்க, என் வீட்டுக்கார் ஃபாரின் போயிட்டாரு. ஸோ ஃபேமிலியை ஃபுல்லாக நம்ம பேக்கப் எடுத்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நான் பெரிய சோம்பேறி, உண்மையை சொல்லணும்னா. வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்த்து இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து வெளியே இருந்து வாங்கி சாப்பிட கொடுக்கும்போது அவங்களுக்கு அது சேராமல் போய், அதுக்கப்புறம் நானாக இதை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இது வந்து எங்கள் ஆச்சி கிட்ட இருந்தும் எங்கள் அம்மா கிட்ட இருந்தும் நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம். எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கலப்படம் இல்லாத ஒரு சாதாரண ஒரு மசாலா வகை. என்ன இது சாதாரண மசாலா தானே, இது நிறைய பேர் பண்ணுறாங்க, 10ஓட 11 100 பேர் பண்ணுறாங்க உலகத்தில், நீங்கள் என்ன புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் புதுசாக எதுவுமே பண்ணலை, அவங்க தொன்று தொட்டு செஞ்சதை நான் அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மசாலாக்கு இந்த ப்ராடக்ட் தான் போடணும், இன்னென்ன இன்க்ரீடியன்ட் தான் போடணும், இதை இந்த அளவு மட்டும்தான் நம்ம வறுக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கற்றுக்கிட்டு ஆரம்பித்த ஒரு ப்ராடக்ட் தான் நர்மதா மசாலா ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ். அந்த நர்மதா நான் தான், வேற யாரும் இல்லை. மதுரையிலேருந்து நான் வந்திருக்கேன், அவ்வளோதான். நான் பண்ணுறது என்னன்னா, ஒரு நல்ல ப்ராடக்ட் எல்லார்கிட்டையும் போய் சேரணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கொடி மாதிரி தவழ்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு பெரிய பில்லர் மாதிரி கிடைச்சது தான் நம்ம வீல இருந்து எனக்கு பெரிய பில்லர்ஸ் பக்கத்துல பக்கத்துல எல்லாரும் வந்து நீ வா வரலாம், உன்னால முடியும் வா, என்ன யார் என்ன வேணாலும் பண்ணட்டும் நீ வா அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க. ஸோ நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளோ தூரம் நான் பேசுறேன். இவ்வளோ நேரம்லாம் நான் பேச மாட்டேன், அழுதுருவேன் நான். கொஞ்ச நேரத்தில் ஸ்டேஜில் ஏறி பேசினாலே நான் அழுக ஆரம்பிச்சிருவேன். பட் இவ்வளோ தூரம் நான் தைரியமாக பேசுறேன்னா உண்மையிலேயே அது காரணம் வி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஓபி, நான் அதை சொல்லுவேன். பிஓபி நான் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் பேசவே ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் எனக்கு Meena ma'am, Saranya ma'am, Dimple ma'am, இவங்கெல்லாம் பேசு நர்மதா பேசு, நீ பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்க ஆவலாக இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம அவ்வளோ நல்லா பேசுகிறோமா அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஊண்டுதலை உண்டு பண்ணாங்க அவங்க. ரொம்ப thanks to we. அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் பெரிய மூலதனமாக இருக்கிறது, நீ என்ன பண்ணாலும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது என் வீட்டுக்காரர். அவர் தான் எனக்கு பேக் போன். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏவியில். அது போக என் பசங்க, என் family. Thank you we, thank you my family. First of all என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப thanks. Thank you friends, thank you.
Thank you, ma'am. Ma'am, ramp walk பண்ணாம விட மாட்டோம்.
இந்த வந்துட்டேன் ma'am. Okay ma'am.
DJ music please. Thank you, ma'am.